வணக்கம். விழுப்புரம் பெரிய காலனியை சேர்ந்தவர் ராஜா. இப்போ ராஜா வந்து இவருடைய நண்பர் கார்த்திக் அப்படிங்கிறவர் ஒரு கேன்டீன் வச்சு நடத்துகிறார், உணவகம். இந்த உணவகத்திலேருந்து ராஜா வேலை பார்க்குறார். அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது, விழுப்புரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி விழுப்புரம் தாலுக்கா காவல் நிலையத்திலிருந்து போலீஸ் வந்திருக்காங்க. போலீஸ் வந்து ராஜா வந்து பிடிச்சி இழுத்துன்னு போயிருக்காங்க. என்னென்னா, நீ வந்து மதுபானம் விற்கிற, மது பாட்டிலாம் விற்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போனது தான் தெரியும், காட்டு மிராண்டி தனமாக அந்த ராஜாவை தாக்கியிருக்கிறார்கள் போலீஸ்காரர்கள். அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ராஜாவை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் அஞ்சுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, ஸ்டேஷன் பெயிலில் விட்டுறான், உங்கள் வீட்டுக்காரர் கூட்டின்னு போம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் எதுக்கோ கூட்டின்னு போனீங்க என்ன, சரி வீட்டுக்காரர் கூட்டின்னு போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கூட்டின்னு வந்துட்டாங்க. கூட்டின்னு வந்தால் இவரால் நடக்க முடியல, ரொம்ப சோர்வாக இருக்கார், அந்த அளவுக்கு அடி. இவர் எட்டுன்னு போயிட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிச்சிருக்கிறாங்க அஞ்சு தன்னுடைய கணவர் ராஜாவை. அங்கே ஃபஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூட்டின்னு வந்தோடனே ராஜாவுக்கு மறுபடியும் உடம்பு ரொம்ப மோசமாக ஆயிருக்கு. உடனே வண்டி வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே அட்மிட் பண்ணதில் கொஞ்ச நேரத்திலேயே ராஜா உயிரிழந்தார். ராஜா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே உயிரை விட்டார். உடனே போலீஸ்காரங்களுக்கு தகவல் போயிருக்குல்ல, உடனே அந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜாவை உடனே போஸ்ட்மார்ட்டம் பிரேத பரிசோதனைக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை முடித்து பாடியை அஞ்சுக்கிட்ட மனைவி கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்து உடனடியாக வீட்டுக்காரனுடைய பாடியை எரிச்சிடுங்க எட்டுன்னு போயிட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க எங்களுடைய குல வழக்கப்படி நாங்கள் வந்து எங்களுடைய யார் இறந்தாலும் நாங்கள் புதைக்கிறது தான் வழக்கம், எரிக்கிறது வழக்கம் இல்லை. இல்லை இல்லை நீ எரிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி இவங்க வந்துட்டாங்க. வந்து தன்னுடைய கணவரை அவங்களுடைய குல வழக்கப்படி புதைச்சிட்டாங்க. புதைச்ச நாள்ல இருந்து காவல்துறையினர் அஞ்சுவை கூப்பிட்டு மிரட்டினே இருக்காங்க. என்ன அப்படின்னு, புதைச்ச உன் கணவனை உன் வீட்டுக்காரனை தோண்டி எடுத்து மரியாதை எரிச்சிடு, இல்லைன்னா அவள் தான் அப்படின்னு டெய்லி மிரட்டின்னு இருக்கிறாங்க.
என்னடா இது, ஏன் நம்மளை வந்து இப்படி மிரட்டுறாங்க அப்படின்னு அஞ்சுக்கு ஒரு ஏழை பாவம், ஒரு செல்ஃபோன் கூட கிடையாது, இல்லாத ஒரு குடும்பம், குடிசை வீடு, அவங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் ஒரு சந்தேகம் மட்டும் வருது, இவங்க ஏன் நம்மளை மிரட்டுறாங்க, ஏன் எரிக்க சொல்கிறாங்க அப்படின்னு இந்த அஞ்சுக்கு ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. என்னென்னு ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் ராஜா இறந்தது மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் அவருடைய உடலை தோண்டி எடுத்து மறுபிரேத பரிசோதனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் காவல் நிலையத்திலுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகின்ற அந்த பதிவுகளை கைப்பற்ற வேண்டும், கைப்பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டாங்க. இவர்களுக்கு சார்பாக அண்ணன் வழக்கறிஞர் ஹென்றி டிஃபேன் அவர் தான் மனு போட்டிருக்காரு. இந்த வழக்கு அவர் தான் ஆஜராகியிருக்கார், அவர் வாதாடியிருக்கார். உடனே உயர்நீதிமன்ற நீதியரசர் சக்திவேல் முன்பு இந்த மனு வருது. வந்த உடனே அவர் என்ன, ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீதியரசர், புதைக்கப்பட்ட ராஜாவின் உடலை தோண்டி எடுத்து மறுபிரேத பரிசோதனை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக எடுத்து அமல் செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருந்தும் திருச்சியில் இருந்தும், சென்னையில் ஒரு டாக்டர், திருச்சியில் ஒரு டாக்டர், இந்த ரெண்டு டாக்டரை வச்சு உடலை பரிசோதனை செய்ய வேண்டும், மறு ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் திருச்சியில் இருந்தும் மதுரையில் இருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையிலிருந்து 2 மருத்துவர்களை, அதாவது மருத்துவ இயக்குனரும் விழுப்புரம் அரசு மருத்துவமனை டீனும் நியமிக்கணும். இவங்க 2 பேரை நியமித்து உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போடுறார். அதன் பிறகு கண்காணிப்பு கேமராவை இங்கே தான் பிடிக்கிறார் ஜட்ஜி. ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 6 மணி முதல் ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 6 மணி வரை கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கிறத உடனே கைப்பற்ற வேண்டும், கைப்பற்றி ஆராய வேண்டும் அப்படின்னு யாருக்கு உத்தரவு போடுறாருன்னா, உள்துறை செயலாளர், டிஜிபி, ஐஜி, விழுப்புரம் எஸ்பி, இவங்க 3 பேருக்கும் ஆர்டர் போடுறார்.
இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் ராஜாவின் உடலை தோண்டி மருத்துவர்கள் அங்கே மறு உடற்கூறு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் விழுப்புரத்திலே. அந்த உடற்கூறு ஆய்விலே என்ன ரிசல்ட் வருது, ஏற்கனவே உங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவசர அவசரமாக பாடியை ஒப்படைச்சாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது, இதெல்லாம் அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள், ஹென்றி டிஃபென் தலைமையிலான சமூக ஆர்வலர்கள் இதை கையில் எடுத்து பண்ணுறாங்க. இந்த ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் நமக்கு வேணும், நமக்கு தெரியணும். இது சம்பந்தமாக உண்மையிலேயே அவர் மதுபானம் வித்தாரா ராஜா? அது பிரச்சனையே இல்லை, வித்தாரு, விற்காத போகிறாரு. விற்றா கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணு, ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. கேபிட்டல் ஏ போட்டால் தான் ரிமாண்ட் பண்ண முடியும். விஷ சாராயமே விற்றார் அவர், சாராயமே விற்றதா இருக்கட்டுமே. பல முறை அடித்து அடித்து சொல்லிக்கிறோம், போலீஸ் அதிகாரிகளும் சொல்கிறாங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க, பொய் வழக்கு போடாதீங்க போடாதீங்கன்னு எல்லா அதிகாரிகளும் சொல்கிறாங்க. கீழே இருக்கிற நாசமாக போகிற இந்த இன்ஸ்பெக்டருங்களும் இந்த எஸ்ஐங்களும் கான்ஸ்டபிளுங்களும் அறிவே இல்லாமல் மண்டகணம் பிடிச்சி, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து படிப்பு அறிவு கம்மி, பொது அறிவு கம்மி. இவங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மனநல மருத்துவர்களை வைத்து இவங்களுக்கு வந்து அவேர்னஸ் நடத்தணும் இந்த போலீஸுங்களுக்கு. காட்டுமிராண்டித்தனமான புத்திகள் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா இவங்களாம் நல்லவங்க கூட பழகுனா தானே, 4 நல்லவங்க கூட பழகுனா 40 அயோக்கியம் கூட பழகுவாங்க இவங்க. அவங்க வேலை அப்படி, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இவருடைய மனநிலையை மனநல மருத்துவர்களை வைத்து அவேர்னஸ் நடத்தணும். அவங்களும் நம்ம தப்பாலாம் சொல்லலை, அவங்களுக்கும் மனம் இறுக்கம் இருக்கும், என்ன செய்யறதுன்னே தெரியாது. யார் மேலே இருக்கிற கோபத்திலையும் யார் மேலேயே காட்டுவாங்க, அதனால் யாரோ பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் போலீஸு மன அழுத்தத்தில் தான். அதனால் மனநல ஆலோசகரையோ மனநல மருத்துவர்களையோ வச்சு இவங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கணும்னு பல முறை சொல்லிட்டு இருக்கேன். அது இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு மண்டையிலேயே எட்டலை. சரி விடுங்க. இப்போ நடந்து முடிஞ்ச பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த உடனே அவர்களை பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து இந்த நிகழ்வை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கின்ற சமூக ஆர்வலர்களையும் சந்தித்து மறுபடியும் ஒரு பதிவு உங்கள்கிட்ட போடுறேன். என்ன ஏது என்ற உண்மை நிலவரத்தை நான் ஆராய்ந்து கண்டுபிடித்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.